ஒரு பொட்டு கூட தூங்குறது இல்ல பகல்ல எல்லாம். கொஞ்சமாவது கண்ணை மூடி தூங்குனாதானே. ஆளெல்லாம் இருக்கோல்லப்பா, அதனாலதான் தூக்கம் வர்றது இல்ல.
கொஞ்ச நேரம் தொட்டியில போட்டு ஆட்டினா கூட தூங்கிடுவான். நான் தொட்டியில வேணா போடுறேன்.
இருங்க, நான் தொட்டியில் போட்டுக்கிறேன் என் பையனை.
ஏய் சின்ன பொண்ணு, என்ன வார்த்தை சொல்ற?
எதுக்குங்க இவங்களை பிள்ளைய போய் தூங்க வைக்க சொல்லி தொட்டியில் ஆட்ட சொன்னால் இவங்களை வேலை வாங்குறோன்னு சொல்லிட்டு கடைசியில் என் தலையோட வந்து விடியும். அதுக்கு நானே போய் வேலையை பார்த்துக்குவேன்.
ஏறு.
அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கும் வேலை செய்யணும், மருமகளுக்கும் வேலை செய்யணும், அப்புறம் பையனுக்கும் வேலை செய்யணும், நான் என்ன வேலைக்காரியான்னு வாங்க. தேவையில்லாத வேலைங்க நமக்கு.
என்னம்மா இப்படி பேசுற? என்னைக்காவது நான் அப்படி நினைச்சிருக்கேனா?
எதுக்கு தேவையில்லாத வேலை?
ஏண்டா உங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாளம்மா, நீ கொஞ்சமாவது வேலை செய்யுமான்னு. அதுக்கு உன் பொண்டாட்டி எப்படி பேசிட்டு போகுதுன்னு பாரு.
ஐயோ, நீங்க கொஞ்ச நேரம் வாயை அடக்குங்க, ஏன் இப்படி பேசுறீங்க?
ஏப்பா அவளும் குழந்தை பெத்திருக்கா, அவ உடம்புலயும் வலி வேதனை இருக்கும், அதனாலதான் அவ ரெஸ்ட் எடுக்கிறா. அது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சரிப்பா, உன் அம்மாலாம் உன்னை பெத்தெடுக்கவே இல்லை, கடையில இருந்து தான் வாங்கிட்டு வந்தோம், சரியா?
என்ன இந்த ஆளு போனா நேத்து பஞ்சாயத்து முடிஞ்சு போனவன் இன்ன வரைக்கும் வீடு வரல. 2 நாள் பொழுது எங்க போயிருக்கான்னு தெரியலையே. போன் பண்ணாலும் போனும் எடுக்க மாட்டேங்கிறது. என்ன ஆயிருக்கும்? சின்னவனே, சின்னவனே, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர பழக்கம் இல்ல, அது கூட கஷ்டமா இருக்குதா?
என்னம்மா? ஓ என்னம்மா?
ஏண்டா உங்க அப்பா வீட்டை விட்டு போனாரு நேத்து, இன்ன வரைக்கும் வீடு வரலையேடா. நான் கூட நினைச்சேன் ஏதோ வயிறு கரைஞ்சா அது பாட்டுக்கு வருவாருன்னு பார்த்தா இன்ன வரைக்கும் வரலையே.
ஏம்மா அந்த ஆளு உன்னைய பயமுறுத்தணும்னு சொல்லி எங்கிட்டோ போய் உக்காந்துருக்குதுமா. நீ பயந்தீனா தான் சொத்தெல்லாம் மொத்தமும் எழுதி அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி.
ம் இருக்கும் இருக்கும், அந்த ஆளு அந்த வித்தையெல்லாம் காட்டக்கூடியவன் தான்.
நீ கீது ஏமாளியா இருந்துராத.
என்னடா சொல்லு.
என்ன என்னாச்சு?
நேத்து பஞ்சாயத்து முடிஞ்சு உங்க அப்பா வீட்டை விட்டு போனவர் இன்ன வரைக்கும் வீடு வரல, அதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் நினைக்கிறேன் இந்த ஏத்த வீட்டுக்காரவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாங்களோன்னு. டேய் சரவணா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்சிருடா, அதுதான் உனக்கு நல்லது. ஆமாமா, தம்பி சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா மீனாத்துக்கு அம்புட்டு தைரியெல்லாம் கிடையாது ஊரை கூட்டி பஞ்சாயத்து பண்றதுக்குன்னு. நான் நினைக்கிறேன் அந்த பக்கத்து வீட்டுக்கார அமுதாவும் எதிர்த்த வீட்டுக்கார பத்திரகாளி இதுங்க தான் ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்து இந்த வேலையை பார்த்துருக்கோங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அவங்க தான் அவங்க வீட்டை பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, அவளுக்கெல்லாம் பண்ணக்கூடிய ஆளுதான்.
அம்மா நீ மறுபடியும் வெளியே நின்று வாயை திறந்து சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு விடுமா. அப்பதான் இனி யாரும் நம்ம வீட்டு விஷயத்தையே பேச மாட்டாங்க.
ஆ சரிடா சரிடா, போட்டுச்சு போடு போடு போடுறேன் பாரு.
ஏன் அமுதா சோத்த எடுத்துட்டு வா, பசிக்குது.
ஆ வாரேன் வாரேன் இருங்க.
அரவிந்த் டிவியை பார்த்தாலே முழுகிடுவான், அப்படியே அவனோட எடுத்து தின்ற வேண்டித்தான்.
என் தட்டையில உள்ளதை
ஓ
எப்பா, நீ தானேப்பா எடுத்த என் தட்டுல இருந்தத?
தட்டுல இருந்ததை நான் எடுத்தேனா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எப்பதான்
எனக்கு தெரியும் நீ தான் எடுத்திருக்கிற. ஏன்ப்பா இப்படி பண்ற?
நீ டிவியை பார்த்துக்கிட்டு தின்னுபிட்டு என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கிற?
எனக்கு தெரியும் நீ தான் எடுத்திருக்க. ஏன்ப்பா இப்படி பண்ணுவ நீ?
ஐயே, ஏன்டா கத்திக்கிட்டு கிடக்குறீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, இங்க பாரும்மா, நீ எனக்கு வச்சது எடுத்து தின்னுகிட்டு இருக்காரு. நான் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது.
இங்க பாரு அமுதா, நான் சாப்பிடல அமுதா.
ஐயய்ய, திங்கிறதுக்கு தான் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருப்பீங்க. டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி சோறை சாப்பிட முடியும்? ஒழுங்கா சோத்தை சாப்பிட்டுட்டு மற்றது எதா இருந்தாலும் செய்யணும்.
அம்மா, நீ எனக்கு தான்மா சோறு போடணும்.
ஏண்டி அமுதா, நான் உன்னை கட்டின புருஷன்டி.
கட்டுனாதான் புருஷன், இல்லைன்னா யாரு அரசனா? வாய மூடு.
போடுமா எனக்கு.
அவனுக்கே கூடாது, எனக்கும் போடு.
முதல்ல இருந்ததையும் அப்பாவே எடுத்து தின்னு புடிச்சுமா, இன்னும் கொஞ்சம் போடுமா.
போட்டா மட்டும் அப்படியே நீ தின்னு அப்படியே கொழுத்து போயிடுற பாரு. இருக்கிறது எலும்பு கூடு, போட்டி வேற அதுல. சாப்பிடு சாப்பிடுங்க. டிவியை பார்க்காம சாப்பிடணும். அப்புறமேட்டுக்கு சோறுல அது இல்லைன்னா ரெண்டு பேத்துக்கு பழைய சோத்தை வச்சிருக்க எடுத்து போட்டு தள்ளிடுவேன்.
அவனே.
ஏய், எவடி அவ? என் வீட்ல குண்டு விழணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தவ யாருங்கடி? ஒழுங்கா மரியாதை அவ அவ வீட்டு சோத்த தின்னாமா வீட்டோட இருந்தமான்னு இருங்க. அதை விட்டுப்புட்டு என் வீட்டு விஷயத்துல தலையிட்டீங்க அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். என்ன வெளியே சத்தமா இருக்கு? எது சண்டையா?
என்ன இந்த தங்கம் வெளியே நின்று கத்திக்கிட்டு இருக்கா? அவளுக்கு என்ன பிரச்சனையா இப்ப?
அவ வீட்டுல வேலை வெட்டி செய்யறதுக்கு பயந்துகிட்டு என் வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஆள் இருந்தவர்களை எல்லாம் அடிச்சு துரத்தணுன்றதுக்கோசரம் கங்கணம் கட்டிக்கிட்டு என் குடும்பத்தையே பிரிச்சு நாஸ்தி ஆக்கிட்டீங்களேடி. இங்க யாருங்கடி, நல்லா இருப்போன்னு மட்டும் நினைக்காதீங்கடி. என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டீங்கல்ல, யாருமே உருப்பட மாட்டீங்கடி.
இப்ப யார் இவளை இது பண்ணி விட்டாங்கன்னு இவன் ஜாடை பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படி நடு ரோட்ல நின்றுக்கிட்டு.
அதுவும் இல்லாம வீட்டுக்கு வந்த என் நாத்தனார்காரிக்கிட்ட என்னை பத்தி அதை இதன்னு சொல்லி கொடுத்து பஞ்சாயத்துக்கு இழுத்து அந்த பிள்ளைங்களை வீட்டை விட்டு அனுப்ப வச்சு இன்னைக்கு என் புருஷனை வீட்டை விட்டு போயிட்டான். யாருடி, எனக்கு நடந்தது நாளைக்கு உங்க வீட்லயே நடக்கும்டி. நடக்காதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்கடி. பாருங்க, கூடிய சீக்கிரத்துல யார் யாரெல்லாம் என் வீட்டுல உள்ள பிரச்சனை வரணும்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தீங்களோ அவ வீட்டுல எல்லாம் பிரச்சனை வந்து தீரும். இனி எவளும் என் வீட்டு பிரச்சனையை பேசக்கூடாது. அவ தான் பேசுனா இவ தான் பேசுனான்னு என் காதுல விழுந்துச்சு அவ யாரும் இந்த வீட்டுல இருக்க முடியாது. கிழிச்சு கேப்ப நட்டு விட்டு விட்டுருவேன் சொல்லிவிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டாங்க? தங்க வாய மூடிக்கிட்டு இருக்காளே கொஞ்ச நாளா, நம்ம எது பண்ணாலும் அவளுக்கு தெரியாது வைக்காத நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. இந்த நாலு முடியா இருக்கட்டும், இந்த கொண்ட மண்டையா இருக்கட்டும், மொத்த மண்டையும் மொட்டை அடிச்சு விட்டு போயிருவேன்.
என்னக்கா அவ பாட்டு கத்திக்கிட்டு இருக்கா நடு ரோட்ல நின்று?
நம்ம தான் பேசி குடும்பத்தை பிரிச்சு விட்டோன்னு கத்துறாமா.
எக்கா அவ அவ ஜாட அவ அவ கொடதாக்கா, நம்ம என்ன பண்ணணும்?
இதுக்கு தான் சொன்னேன் அமுதா, அவ வீட்டு விஷயத்தெல்லாம் பேசாத பேசாதன்னு. பாரு எப்படி ஜாட பேசிட்டு போறான்னு. நான் கொண்டை போட்டிருக்கனால நான் கொண்ட மண்டையன், உனக்கு நாலு முடி முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்கனால நீ நாலு முடியான்.
ஆமாம், இவன் மொட்டை அடிக்கிற வரைக்கும் நம்ம தலையை கொடுத்துக்கிட்டு நிற்போம். ம் ம் ஒரு நாளில் ஒரு நாள் பாருங்கக்கா, நேருக்கு நேராக சண்டை வரட்டும், பிடிச்சி போடு போடுன்னு போட்டு தள்ளி போடுறேன்.
இப்பயே பார்த்தல என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு. இவ வீட்டு விஷயமே ஆகாதம்மா சாமி.
ஆமாக்கா, எப்பா மனுஷி மாதிரியா பேசுறா, ராட்சசி.
இதெல்லாம் என்ன ஜென்மம்னே தெரியல.
ம் ம் ஆமாங்க்கா.
சரி அமுதா, நம்ம ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசாத பார்த்தா கூட அதுக்கும் சண்டைக்கு வருவா. எதுக்கு தேவையில்லாத வேலை? நீ போய் உன் வேலையை பாரு, நானும் போய் என் வேலையை பார்க்குறேன்.
ம் ம் ஆமாக்கா.
என்னம்மா பேசி விட்டியா?
ஆ பேசிட்டேன்டா. ஒருத்தையும் வீட்டை விட்டு வெளியே வரலையே.
ம் ம், ம்.
இனி எவ்வளவு நம்ம வீட்டு விஷயத்தை பேசிடுவாளுக, பேசட்டும். புறணி பேசுகிற வாயெல்லாம் புழு புடுத்துரும். அது மாதிரி புடிச்சு நான் பேசுகிற பேசுற இனிமேல் எவ்வளோ நம்ம வீட்டு விஷயத்தை பேச மாட்டா.
எப்படியோ இனி அந்த அக்காவால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க எது சொன்னாலும் அம்மா நம்பாது. ம். ஊருக்கு போனா போனவன்னா இருந்துக்கிறா. எப்பதான் வருவான்னு தெரியல. 3 நாள்ல வாரேன்னா இப்ப 5 நாள் ஆயிப்போச்சு. சி செல்வி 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 செல்வி,
ஐயோ, அப்பா கூப்பிடுறாரு போலயே. ஐயோ, கொஞ்ச நேரம் கூட ஃபோன் பார்க்க விட மாட்டாரு. சும்மா நொய்ய நொய்யன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. இந்த வாரேன்பா.
வா வெரசா.
அப்பா.
வீட்டுக்குள்ள தானே இருக்கா, இல்ல வேற எங்கிட்டும் போயிட்டியா? எம்பிட்டு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகலையா உனக்கு?
இல்லப்பா, படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ படிச்சுக்கிட்டு இருந்தியா, இப்ப இங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கியான்னு எனக்கு தெரியாதா? போன சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டு இருக்குது. ஆ?
இல்லப்பா, போன்னு பார்த்து தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
10ஆம் கிளாஸ் படிக்கிற, பரீட்சையில மட்டும் மார்க் கம்மி ஆகட்டும் உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன் உன்னைய. ஆ? வீட்டுல ஒரு வேலை பட்டி பார்க்கும்போது போனு என்ன நேரம் பார்த்தாலும். உங்க ஆத்தாக்காரி என் பேச்சு கேட்கறது இல்ல, நீ என் பேச்சு கேட்கறது இல்ல. ஆ? அவ பாட்டுக்கு அங்க போய் உட்காந்துக்கிட்டு உசுர் எடுக்கிறா, நீ இங்க உட்காந்துக்கிட்டு என் உசுர் எடு. அடைச்சி வாய மூடு. ஒன்னு சொன்னா போதும் உடனே ஒப்பாரி வைக்கிருவ. ஒன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு வீட்டு வேலை பாக்குறதுல எல்லாத்துக்கும் உனக்கு கஷ்டம்தான். போன பார்க்க சொன்னா நல்லா விடிய விடிய பாத்துக்கிட்டு இருப்ப. ஆ? எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டு வந்த? ஒரு சமய கட்டு பாரு எந்த லட்சணத்துல இருக்குன்னு. உங்க ஆத்தக்கறி வந்து ஆடுவா. அவ இருக்கும்போது அந்த சமயக்கட்டு எப்படி இருந்துச்சு, நீ இருக்கும்போது எப்படி வச்சிருக்க? ஆ? எல்லா இடமும் கறி பிடிச்சு கிடக்குது. ஆ? அப்படியே ஒரு பொம்பளை புள்ள வீட்டுல சமைப்பா? ஆ?
நான் என்னப்பா பண்ணினேன்? அடுப்புல வரவே எரிய மாட்டேங்குதுப்பா.
அதே அடுப்புல தானே விரவ வச்சு உங்க அம்மா சமைச்சா. அவ இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, நீ எப்படி வச்சிருக்க? அதுக்கு வெள்ளை அடிக்கிறதா இருந்தாலும் எதுனாலும் உங்க அம்மா வரட்டும், வந்து பார்க்கட்டும், அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு. ஆ? வீடு வாச கூட்டுறது இல்ல, ஒரு வீடு வாச வலிக்கிறது இல்ல, என்ன நினைச்சிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல.
என்னப்பா என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
பண்ற வேலைக்கு என்ன தூக்கி வச்சு கொஞ்சமா முடியும்? சை, ஊழ விட்டு தொலையாத, போய் தொலை. எரும மாடு. ஐயையே, வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா முடியுதா? அவளுக்கு போன போட்டு எப்ப வாரா என்ன ஏதுன்னு கேட்கணும். என்ன எனக்கு மண்டையே வெடிச்சு போயிரும்.
அஞ்சு முட்டாய் சேலை கட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ளே கொஞ்சி கொள்ள நீ வாயா, ஜினுக்கு சக்கா ஜினுக்கு சக்கா ஜினுக்கு சக்கா.
பரவாயில்லையே, குட்டி தங்கம் நல்லா டான்ஸ் ஆடுதே.
நானும் உமாக்காவும் அங்க இருக்கும்போது நான் இப்படித்தான் ஆடுவோம்.
ஐயோ, உமா வேற டான்ஸ் ஆடுமா? எங்க உமா, ஒரு டான்ஸ் போட்டு காட்டு பாப்போம்.
போங்க.
அப்பெல்லாம் அக்காவும் நானும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவோம். பெரியம்மா டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டா ஜாலியா இருக்கும்.
டிவிக்கு காசு கட்டலாமா? டெய்லியும் மாசம் மாசம் வந்து வாங்கிட்டு போவீங்க. இந்த 2 வாரமா வரல, அதனால காசு கட்டல. அதான் டிவியை பிடிங்கி விட்டானுங்க. நாளைக்கு எதுவும் வந்தாங்கன்னா காசு போட்டு விட்டுறலாம். அப்புறம் டிவி ஓடும், அப்புறம் பார்க்கலாம். சரியா?
அம்மா, நீங்க எல்லாம் இங்க உள்ள படுத்துக்கோங்க, நானும் சந்தோஷம் வெளியே படுத்துக்கிறோம்.
அட இல்லப்பா, புதுசா கல்யாணம் ஆனவங்க நீங்க 2 பேரும், உமாவும் நீங்களும் உள்ள படுத்துக்கங்க, நாங்க வெளியே படுத்துக்கிறோம். அட என்னப்பா, பொம்பளை பிள்ளைங்களை எல்லாம் வெளியே வச்சுக்கிட்டு எப்படி படுக்க முடியும்? சாமி சொல்ற மாதிரி நம்ம எல்லாம் உள்ள படுத்துக்குவோம், அவன் வெளியே படுத்துக்கிட்டோம். இல்லம்மா, அதுக்கு இல்லம்மா, அவங்க சந்தோஷமா இருக்கணும். நம்ம தான் சந்தோஷம் இல்லாம இப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் இருக்கோம்னா அதுங்களோட நிம்மதியை எதுக்கு கெடுக்கணும்? அதுங்க உள்ள படுத்துக்கிட்டோம், நம்ம வெளியே படுத்துக்கலாம். நாங்க இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்களும் வந்தனால உங்களுக்கு சிரமம் தான். இதுல என்னம்மா சிரமம்? எலி வலையானாலும் தனி வலை வேணும். நமக்குன்னு ஒரு வலை இருக்கு, அது போதாதா? நேத்தெல்லாம் கூட நான் அங்க கொட்டகை இருந்துச்சு, அங்க போய் படுத்துக்கிட்டேன். இவங்க 2 பேரும் தான் இங்க படுத்திருந்தாங்க. ஆ சரி சரி. என்ன, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் சாமி மட்டும் இருந்தோம், அதனால எங்களுக்கு இந்த வீடு போதுமா இருந்துச்சு. இப்போ மருமகம் வந்தாச்சு, இனி கொஞ்சம் வீடு கொஞ்சம் பெருசா கட்டணுமா, அது கொஞ்சம் காசு சேர்க்கணும்னு இருக்கும். ஆனா உனா ஏதாவது ஒரு செலவு வந்துடும், யாராவது வீட்லயா விசேஷம் வந்துடும். அதனால அதுக்கு போய் செய்யணும் செய்யணும் வைக்கணும்னு அதுலேயே நேரம் சரியா போயிருது. அதுதான் வீடு கட்ட முடியல. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. அடுத்த தடவைலாம் பாருங்க, இந்த சைடுல ஒரு ரூம் கூட போட்டுடலாம். சரிங்கம்மா. ஐயோ, அந்த மனுஷன் தான் ஃபோன் அடிக்கிறார் போல இருக்கு. மணி ஆயிடுச்சுல, நான் அதை பேசிட்டு வந்துடுறேன், நீங்களாம் இருங்க. சரிம்மா, போய் பேசிட்டு வாங்க.
பூமாரி, அடுத்து வேற என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவ?
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே.
ஹலோ, சொல்லுங்க.
என்ன உனக்கு கிளம்பி வரணுன்ற எண்ணம் இருக்குதா இல்லையா? நீ பாட்டுக்கு போனவன இருந்துகிட்ட. இங்க உன் பிள்ளைக்கு ஒரு வேலையும் தெரியல, ஒரு வெங்காயமும் தெரியல, ஒரு வெங்காயம் உரிக்கிறது கூட தெரியல. என்ன லட்சணத்துல புள்ள வளர்த்து வச்சிருக்க நீ?
என்ன ஏன் பிள்ளை ஏன் பிள்ளைன்றீங்க? நாங்க இருக்கும்போது அவளை ஒரு வேலை வெட்டி பாருடினா கூட நீங்க அந்த கத்து கத்துவீங்க, பிள்ளைய வேலை வைக்காத வேலை வைக்காதன்னு. அப்புறம் ஒரு வேலையும் கத்துக்கலன்னா அப்புறம் என்ன பண்றது?
இந்த வெட்டி நாயெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. உன் புள்ள வீடை வந்து வச்சிருக்க லட்சணத்தை பாரு. ஒரு வீடு கூட்டுறவு தெரியல, இந்த அடுப்படியெல்லாம் பாரு கறி அடிச்சு வச்சிருக்கிறா, பார்க்கவே பத்திக்கிட்டு வருது. இப்பதானே பெயிண்ட் அடிச்சு விட்டேன், அதுக்குள்ள வீட்டையே நான் அடிச்சு வச்சிருக்கா. நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு அங்க போய் உக்காந்துக்கிட்ட ஒரே இதா. இங்க வீடு வாசம் இருக்குன்றது நினப்பு இருக்குதா இல்ல எல்லாம் மறந்துட்டு அங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா?
ஐயோ, நான் என்ன வருஷம் வருஷம் இல்லை மாசம் மாசமா என் வீட்டுக்கு வரேன். வந்து இப்போதான் ஒரு 4-5 நாள் ஆகுது. அதுக்குள்ள போட்டி சண்டை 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 சண்டை. பிள்ளை வேலை கற்றுக்கிட்டினாலும் அவளும் கற்றுக்க மாட்டா. நான் கற்றுக்கணும்னு சொன்னா கூட நீங்கள் என்னை திட்டி வாய் அடைக்கிருவீங்க. இப்போ அவள் அதை செய்யல இதை செய்யலன்னு என்கிட்ட இது பண்ணா நான் என்ன பண்ணுறது?
இதைத்தான் சொன்னேன், தொழிலை ஏதாவது ஒன்று கை இதை கற்றுக்க கற்றுக்கன்னா உடனே நீங்கள் வந்துட்டு என் புள்ள அப்படி, என் புள்ள இப்படி, அப்படி இப்படி. நீங்கள் இப்போ உங்களுக்கே இந்த இதுனா இனி போகிற வீட்டில் ஒரு வேலை வெட்டி இல்லைன்னா அவள் லட்சணம் என்ன ஆகுறது? இதுக்கு தான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், படிச்சு படிச்சு சொன்னேன், செல்லம் கொடுக்காதீங்க செல்லம் கொடுக்காதீங்கன்னு. பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை நீங்கள் இப்போ ஒரே இதை செல்லம் கொடுக்க வச்சிருச்சா இனி நான் எதுவும் பண்ண முடியாது. நான் இருந்துட்டு தான் வருவேன். என்னால் இப்போதைக்கெல்லாம் வர முடியாது. வந்தால் நீங்கள் மறுபடியும் அனுப்ப மாட்டீங்க. நான் வரத்துக்கு ஒரு 4-5 நாள் ஆகும், பொறுத்துக்கிட்டு இருங்க.
இங்க பாரு, கடைச்சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. இனிமேல என்னால அதெல்லாம் சாப்பிட முடியாது. ஒழுங்கா நீ கிளம்பி வா, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அது வயிற்றுக்கும் காண மாட்டேங்குது கடையில வாங்கி சாப்பிடுறது. இவளுக்கும் வாங்கி கொடுத்து சம்பாதிக்கிற காசெல்லாம் இப்படியே அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. நீ வேணும்னு பண்ணிக்கிட்டு அங்க உக்காந்துட்டு இருக்கிய நீ.
ஆமா, அங்க இருக்கும்போது நீ போ நீ போ நீ போ, நீங்க இங்க வந்தா வா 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 வான்றீங்க. நான் எங்க தான் இருக்கட்டும்னு சொல்லுங்க பாப்போம். காசு செலவாகுதுன்னு தெரியுது இல்ல, அப்புறம் அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இருங்க வாரேன்.
ஷோ, அப்படின்னா உன் பிள்ளையவாது வந்து கூட்டிப்போ. என்ன அதெல்லாம் முடியாது. எரிச்சல் தான் வருது. என்ன நேரம் பார்த்தாலும் போனும் கையுமா தான் இருக்கிற. எம்புட்டு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. நீ நாளைக்கு கிளம்பி வா, இல்லைன்னா நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீ கால் முழுக்க அங்கேயே இருக்க வேண்டியதான்.
ஐயோ சாமி, நான் வேணா அங்க மகா ஊர்ல இருந்து வந்துட்டா மகா கிட்ட சொல்லி விட்றேன், சரிங்களா? சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பா, போதுமா? சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காதீங்க. இங்கே ஏகப்பட்ட இதெல்லாம் ஜோலியெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வருவேன். பொறுத்துக்கிட்டு இருங்க. மகா கிட்ட சொல்லி அவங்க வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க சொல்றேன், சரியா? வைக்கிறேன்.
அப்ப இம்புட்டு தூரம் நான் கத்திக்கிட்டு இருக்கேன், அப்ப நீ என்ன லூச நினைச்சிட்டு இருக்கியா?
போயா, சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு ஃபோன் பண்ணுனேன். என்னம்மா சாப்பிட்டியா, இருக்கு, எப்போ வாரேன்னு கேட்கணும். அதை விட்டுப்புட்டு அவ வேலை செய்யல வைக்கலன்னு எப்போ பார்த்தாலும் நொய்யி நொய்யி நொய்யினே இருக்கும்போது வீட்டுக்கு போக வேண்டியது, நம்ம வீட்டை இங்கிருந்து ஆக வேண்டியது. அந்த குடும்பம் என்ன கதிக்கு ஆகுதுன்னு இப்ப தெரியுமா? தெரியட்டும் தெரியட்டும், இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் போகும். அப்பதான் ஐயாவுக்கு டப்பா டான்ஸ்.